Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தாங்க ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நியூஸில் ஆக்சுவலாக பார்த்தேன் நான், என்ன அப்படின்னா 10th அதுக்கப்புறம் 12th book வந்து இப்போது 2019 எடிஷன் வந்து ஃபஸ்ட்டு புதுசாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் என்றைக்கு பண்ண போகிறாங்க, எப்போ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது, ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எப்படியோ லீக் ஆகிட்டு இருக்கான். லீக் இந்த சென்ஸ் பெரிய விஷயம் கிடையாது. அஃபிஷியலாக இவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த புக்கு PDF வந்து எப்படியோ லீக் ஆகிட்டு இருக்கு, சில பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நிறையா உள்ளே இருக்கிற ஆட்களே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அஃபிஷியலாக பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் இப்போது இதுக்கும் என்ன சம்மந்தம் TNPSCக்குன்னா, TNPSCக்கு நம்ம ஃபுல்லாக A to Z படிக்கிறது பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2018 நடந்த group 2 interview post preliminary examination November மந்தில் நடந்தது. ஸோ அதுக்கு 2018 ரிலீஸ் பண்ண புது புக்கிலேருந்து கேள்வி கேட்டாங்களா, 6th 9th அதுக்கப்புறம் 11th கேள்வி கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டாங்க, ரைட்டா? ஸோ அது அந்த எக்ஸாம் குரூப் 2 ப்ரிலிமினரி எழுதின எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கேள்வி கேட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பீங்க இப்போது, சரி ரைட்டு புது புக்கிலேருந்து கேள்வி கேட்குறாங்க, அப்போ புது புக்கையும் படிக்கணுன்ட்டு புது புக்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ மறுபடியும் இவங்க இன்றைக்கி பார்த்த நியூஸ் படி பார்த்தீங்கன்னா 10th அதுக்கப்புறம் 12th புது புக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 2019 அதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ 2019 மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த இயர்லேயே அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ இது என்ன மந்த்து, மார்ச்சா, இது ஏப்ரல் மே, இந்த இது முடிஞ்ச உடனே மே மந்த்துக்கு மேலே ரிலீஸ் பண்ணாங்கன்னா கூட அடுத்த வருஷம் 2020க்கு வரக்கூடிய அந்த எக்ஸாம்ஸுக்கான ஸ்டடி வந்து இப்போவே ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புக்கும் என்ன பண்ணுவாங்க, இப்போவே ரிலீஸ் தான் பண்ணுவாங்க. சப்போஸ் இப்போ புக்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு TNPSC exams upcoming வரக்கூடிய group 2, group 2A, group 4 exams எப்போ வரும்? அவங்க மே மந்த்து தான் நோட்டிஃபிகேஷன் விட்டு May, June, July, August something அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய டவுட் என்னென்னா, அப்போ இந்த 10th 12த்தையும் படிச்சாகணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து மிகப்பெரிய டவுட் உங்களுக்கு வரும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். 2018 நடந்த குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமில் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க புது புக்கில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போன கேண்டிடேட்ஸுக்கு நிச்சயமாக ஒரு ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும். காரணம் என்னென்னா 2018 எடிஷனில் விட்ட புது புக்கு 6th 9th 11thலேருந்து கேள்விகள் கேட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதை சேர்த்து படிச்சுக்கிட்டு போயிருந்த கேண்டிடேட்ஸுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் அதை படிக்காமல் விட்டுட்டு போன கேண்டிடேட்ஸுக்கும் விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ என்னென்னா எவ்வளவு கொஷின்ஸ் அதிலிருந்து வந்தது அப்படின்னா 2018 பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் வரலை. பட் இருந்தாலும் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் 1 மார்க் 2 மார்க் அப்படிங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது இந்த 160 மார்க்கு 159, 158 இந்த மாதிரி இருக்கிற கேண்டிடேட்ஸுக்கு நிச்சயமாக அது எவ்வளோ பெரிய ஒரு வேலை வாய்ப்பே வந்து பறிபோகிற அளவுக்கு வந்து ஒரு சூழ்நிலையை அமைச்சிரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ 2018 குரூப் 2 ப்ரிலிமினரி, அதாவது இன்டர்வியூ போஸ்ட் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதின கேண்டிடேட்ஸுக்கு தெரியும் புது புக்கிலேருந்து கேள்விகள் கேட்டாங்கன்ட்டு. ஸோ இப்போது வர்றது என்னென்னா, நான் இந்த நியூஸை பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன். நான் புக்கு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணலை, பட் இருந்தாலும் புக்கு எப்படியோ ஒரு சில பேருக்கு வந்து போயிடுச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிச்சயமாக இதை படிக்க ஆரம்பிப்பாங்க. இதை ஏன் படிக்க போகிறாங்க அப்படின்னா கிளியராக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். புது புக் 2018 புதுசு விட்டுருந்தாங்க, அந்த புதுசுலேருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. Which means கண்டிப்பாக இப்போ இதை ரிலீஸ் பண்ணாங்கன்னா கூட இதிலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா டிஃபிகல்ட்டி லெவல் இப்போ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா TNPSCலாம் வரலாற்றுலேயே காணாத அளவுக்கு 21 lakhs group 4 2018 பிப்ரவரி மந்தில் நடந்த எக்ஸாமில் 21 லட்சம் பேர் அந்த அளவுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 20 லட்சங்கிறதுலாம் சாலிடாக கிராஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்போ இந்த 10th 12th மறுபடியும் புதுசாக படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதை நீங்கள் படிக்க வேண்டாம், ஏன்னா சிலபஸில் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் ஏன் அதுக்கு நான் அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன்னா, TNPSC group 2 2018 preliminary examination அந்த கொஷின் பேப்பரை பார்க்கும்பொழுது அதில் 2018 புதுசாக விட்ட 6th 9th அதுக்கப்புறம் 11th புது புக்கு. நான் ஏன் ஒரு ஒரு வாட்டியும் இதை கிளியராக சொல்கிறேன்னா, புது புக்கு புது புக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு ஸ்டில் கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. புது புக்குனா புதுசாக வாங்குற புக்கா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. புது புக்குனா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பழைய புக்கையே போயிட்டு புதுசாக புக்கை வாங்கிட்டு வந்து அதை புது புக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம், 2018 மென்ஷன் பண்ணியிருக்கிறது வேறு, அதுக்கும் முன்னாடி எடிஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கிறது வேறு. ஸோ அதை கிளியராக பார்த்தவங்க நிறைய பேர் வந்து ஸ்டில் அந்த கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. சில பேர் எந்தெந்த சப்ஜெக்ட்டுன்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அதனால தான் நான் கிளியராக மென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். 2018 விட்ட புது புக்கு 6th standard, 9th standard, அதுக்கப்புறம் 11th standard, இந்த மூணுத்துக்கு தான் வந்து புதுசாக விட்டுருந்தாங்க. பட் நிறையா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து படிக்காமலே போயிட்டாங்க. குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு படிக்காமலே போயிட்டாங்க. சில பேர் கேட்கலாம், ரொம்பலாம் கேட்கல, என்ன ஒரு 5 கேள்வி 6 கேள்வி 10 கேள்வி வந்திருக்குமா அப்படின்ட்டு. நம்ம 5 கேள்வி 6 கேள்வி 10 கேள்விக்கெலாம் போக வேண்டாம், ஒரே ஒரு கேள்வி மட்டும் இருக்கட்டும். ஓகேங்களா? ஒரே ஒரு கேள்வியில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ஒருத்தருக்கு வேலை போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து 99% ஸ்ட்ராங்கு கிடையாது எந்த ஒரு சப்ஜெக்ட்லேயும், அதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ நான் புது புக்கே நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்? இப்போ நான் இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கிறேன். ஜென்ரல் இங்கிலீஷில் நான் புது புக்கெல்லாம் படிக்க மாட்டேன், நான் ஆல்ரெடி இருக்கிறத தான் பார்ப்பேன். எனக்கு 85 அப்படி வந்தால் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நான் ஸ்கோர் பண்ணிப்பேன். ஜென்ரல் ஸ்டடீஸுங்கிறது புது புக்கு மாறினாலும் பழைய புக்கு மாறினாலும் காமன் காமன் தான். ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன இருக்கிற விஷயங்கள் தான். நீங்கள் எந்த புக்கை எடுத்து பார்த்தாலும் இருக்கிற விஷயம் தான். ஸோ அது பிரச்சனை கிடையாது. பட் இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறது அவங்க சிலபஸை மாற்றுவாங்க, நம்ம அதில் என்ன இருக்கோ அதுதான் படிக்க போகிறோம். ஸோ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற நான் செம்ம கான்ஃபிடென்ட், 99% நான் கான்ஃபிடென்ட். அந்த 1% புது புக்கு எனக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற கேண்டிடேட்ஸுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மெஜாரிட்டி அப்படி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஸோ அந்த விதத்தில் புது புக்கையும் நீங்கள் படித்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு இருக்குது. ஸோ குரூப் 2 ப்ரிலிமினரி அட்டன் பண்ணதுக்கப்புறம் நிறையா கேண்டிடேட்ஸுக்கு வந்து இந்த விஷயம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், புது புக்கையும் படிச்சாகணும் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம், TNPSC சிலபஸில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை மட்டும் படித்தாலே போதும், ஈஸியாக நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்துடலாம் அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் நாம் வந்து கிளியராக தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, சிலபஸை மட்டும் பார்த்தா வேலைக்கே ஆகாது, கம்ப்ளீட்டாக படிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து தெரிஞ்சு போச்சு, ரைட்டா? ஏன்னா குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் நவம்பர் மந்தில் 2018 நடந்ததில் TNPSC official வெப்சைட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய சிலபஸில் இல்லாத கேள்விகள், அதாவது சிலபஸில் இல்லாதது தான் வந்து கேள்வியாக வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ சிலபஸில் கொடுக்காதது கேள்வியாக வந்ததுன்னா அந்த கேள்வி எதில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது புக்கில் இருந்தது. அந்த புது புக்கு எந்த இயர்னா 2018. ஸோ அதுலேருந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இப்போது நான் எந்த கான்செப்டுக்கு வரேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் நியூஸில் பார்த்தது இந்த லீக் ஆகியிருக்கிற இந்த 10th 12th இது எப்படியா இருந்தாலும் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த 10th 12th நீங்கள் படிச்சாகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது உங்களை பொறுத்தது தான் முழுக்க முழுக்க. ஆல்ரெடி 2018 விட்டதே புது புக்கு இருக்குது, அதுவே ஏகப்பட்டது இருக்குது. ஹிஸ்ட்ரி நீங்கள் 11thலாம் நீங்கள் கையை வச்சிங்கன்னா சுத்தம் போயிட்டே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. அப்போ மறுபடியும் ஒரு வேளை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா 10th 12th நான் படிச்சாகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழியே கிடையாது, நீங்கள் படித்து தான் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு ஓவர் வியூவாவது நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இது ஒரு ஒரு விதம், ஓகேங்களா? ரெண்டாவது விதம் என்ன அப்படின்னா, சார் என்னால் புது புக்கெல்லாம் படிக்கவே முடியாது, நான் ஆல்ரெடி வந்து நான் ஒரு 2018 குரூப் 4லேருந்தே நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் என்னுடைய பழைய புக்கிலலாம் நான் வந்து ரொம்ப செம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், 99% கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். நான் ஏன் 100% சொல்கிறேன்னா அந்த 1% புது புக்குக்கு வச்சுக்கோங்க. 99% நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், புது புக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற கேண்டிடேட்டுக்கு மட்டும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 99% கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்னா அந்த 1% என்ன பண்ணுங்கன்னா சும்மா அந்த டைட்டில் பாருங்கள், அந்த இதை பாருங்கள், என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க, பிரச்சனை கிடையாது. எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எதுவுமே பண்ணலை, நான் இப்போ தான் நான் பண்ணவே ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நிச்சயமாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக A to Z உங்களால் படிக்க முடியாது, படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. இதுதான் உண்மை, ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு கிளியராக ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க, எதை எதை படிக்கணும் எதை எதை படிக்கக்கூடாது அப்படின்ட்டு. பழைய புக்கில் சிலபஸில் என்னென்னலாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து கிளியராக பார்த்துக்குங்க. அண்ட் புது புக்கில் என்னென்னலாம் இருக்கோ அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குதோ அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா புது புக்கில் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற சிலபஸ் நம்மக்கிட்ட கிடையாது. எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கிற கேண்டிடேட்ஸுக்கு இது நல்லாவே தெரியும், எக்ஸாம் அட்டன் பண்ணாதவங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம், இதுலேருந்து நீ இவ்வளோ தூரம் மொக்க போட்டு என்னதான் சொல்ல வர, புது புக்கு படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். புது புக்கிலேருந்து எத்தனை கேள்வி கேட்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அது TNPSCயை பொறுத்தது, நமக்கு எதுவும் தெரியாது. புது புக்கிலேருந்து கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கன்ஃபார்மாக கேட்பாங்க. அது எப்படி தெரியும்? கன்ஃபார்மாக கேட்டாங்க. எப்போ கேட்டாங்க? குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் 2018 நடந்தது, நவம்பர் மந்த்து, அதில் கேட்டாங்க. அப்போ சிலபஸில் மென்ஷன் பண்ணவே இல்லையா? குரூப் 2 2018 நடந்த இன்டர்வியூ போஸ்ட்டில் அவங்க கேட்ட கேள்வி வந்து சிலபஸில் மென்ஷன் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலபஸில் மென்ஷன் பண்ணலை. அப்புறம் ஏன் சிலபஸில் மென்ஷன் தானே பண்ணலைல்ல, அப்போ எக்ஸ்ட்ரா மார்க் போட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு சில கேண்டிடேட்ஸ் கூட இருப்பாங்க. சிலபஸ்லேயே இல்லையே, நான் கிளைம் பண்ணலாமே, நான் சிலபஸில் நீங்கள் மென்ஷன் பண்ணவே இல்லை, அப்புறம் ஏன் கேட்டிங்க அப்படின்னு நம்ம கேட்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன். தம்பி தம்பி இது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், புரியுதா? ஸோ இது உன்னுடைய படிக்கிறது, இது உன்னுடைய திறமைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கூல் புக் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் படித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது எக்ஸாம் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து தேர்வு கிடையாது, போட்டி தேர்வு. தேர்வுக்கும் போட்டி தேர்வுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. நம்ம 10th 12th காலேஜில் படிக்கிறதெல்லாம் வந்து லாஸ்ட்டு ஒரு நாள் 2 நாள் போதும். அதுக்குன்னு ரொம்ப ஓவராக சொல்கிறேன். ஒரு வாரம் இல்லை ஒரு 10 நாள் இப்படி இருந்தால் போதும், பாஸ் ஆனால் போதும், பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவனும் ஒன்று தான், ஒரே காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்க போகிறான். கடைசி மார்க் எடுத்தவனும் ஒரே இன்ஜினியரிங் காலேஜில் படிக்க போகிறான். இல்லை +2ல் ஃபெயில் ஆனவன் கூட என்ன பண்ணுவான், மறுபடியும் சப்ளிமெண்ட்ரி எழுதி இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்துருவான். ஸோ எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது அதில். அது ஒரு தேர்வு, இது போட்டி தேர்வு. போட்டி தேர்வை பொறுத்த வரைக்கும் கிரவுண்டில் 10 ரவுண்டு சுற்றி வரவனுக்கு பரிசு கொடுக்க மாட்டான், கோப்பை கொடுக்க மாட்டான், வெங்கல கிண்ணம் கூட கொடுக்க மாட்டான். 10 ரவுண்டில் எவன் ஃபஸ்ட்டில் வரான் அப்படிங்கிறவனுக்கு மட்டும்தான் ப்ரைஸ் கொடுப்பான். ஸோ அதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ வேகம் ரொம்ப முக்கியம். போட்டி தேர்வுக்கும் தேர்வுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். தேர்வு நீங்கள் பொறுமையாக படிச்சுக்கலாம், ரிலாக்ஸ்டாக படிச்சுக்கலாம், டீச்சர் தேவை கிடையாது, நீங்கள் ஓனாக நீங்களே படிச்சுக்கலாம், என்ன வேணால் படிச்சுக்கலாம். போட்டி தேர்வுக்கு அப்படி கிடையாது, டீச்சர் இருக்காங்க இல்லைங்கிறது மேட்ரு கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஓடணும், ஃபஸ்ட்டு வரணும். ஸோ இப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ இங்கேயே சுற்றி வந்துட்டேன். ஸோ புது புக் படித்து தான் ஆகணும், படித்தாக வேண்டும். அதில் 5 கேள்வி கேட்குறாங்களோ இல்லை ஒரு கேள்வி கேட்குறாங்களோ, நீங்கள் டாப் லெவலில் வரணும் அப்படின்னா அந்த ஒரு கேள்வி உங்களுடைய டிசைடிங் ஃபேக்டர். புரியுதா? அது இப்போ தெரியாது. நீங்கள் கவுன்சிலிங்கில் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவனுக்கு கிடைச்சிட்டு உங்களுக்கு கிடைக்காத போது தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். ஸோ 10th 12th release பண்ணலைங்க. யாருன்னா புக்கு பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் சும்மா ஷேர் பண்ணணும்னு நினச்சி எப்படி எப்படியோ பேசிட்டேன், என்ன பேசினேனே தெரில. சரி, அவ்வளோதாங்க. Thank you, thank you so much.